இல்லை. இப்போ புண்ணானோன்னு இது வச்சேன், இந்த உரம் போட்டதுல இருக்குதுங்க, புண்ணு ஆனோன்னு அதை வச்சு கட்டினேன்.
ஆ.
இப்போ ஒரு நிமிஷம், நீங்கள் இப்போ சர்க்கரை நோய் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் இதை நம்பலை இல்லையா?
நான் சக்கரை நோய் நம்ம தயாராக இல்லை.
பாருங்க, இதை நல்லா சொல்லி பாருங்க, பயப்படுத்துறதுலையே கொண்டு போடுறாங்கங்கிறாங்க.
பயப்படுத்தி தான் சாகடிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, சாக வரைக்கும் மருந்து சாப்பிடணும்னு சொன்னால் அது எதுக்கு இந்த மருந்து எதுக்கு?
இப்போ க மாத்திரை சாப்பிட்டா சுகர் சரியாகணும்ல.
ஆமாம்,
இப்போ வரைக்கும் யாருக்காவது சுகர் சரியாயிருக்குதா?
ஆ ஆ சரியான கேள்வி தானே.
சுகர் சரியா இருந்ததுன்னா சரி மாத்திரை எடுத்துக்கிறோம், சுகர் சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இப்போ வரைக்கும் சுகர் சரியாகல, அப்புறம் எதுக்கு மாத்திரை எடுக்கிறது?
ஆ ஆமாம், எதுக்கு மாத்திரை வேணும்? தேர்வு எழுதணும், தேர்வு எழுதுனா பாஸ் ஆகணும்.
இப்போ பாஸ் ஆகணும்.
ஏன் தேர்வு எழுதிட்டே இருந்தீங்கன்னா அப்ப எதுக்கு?
எத்தனை தடவை தேர்வு எழுதுறது? அதுக்கு ஃபெயில் ஆகிட்டு கம்முன்னு வேற தொழில் பார்த்துட்டு போக வேண்டியது.
சரியான கேள்விதான், சிந்திச்சு பாருங்க.
இப்போ இந்த வழியா போனா கோயம்புத்தூர் போக அப்படின்னா கோயம்புத்தூர் போனா பரவாயில்ல, போயிட்டே இருந்துட்டே இருந்தா கோயம்புத்தூரே வரல, அப்புறம் அந்த வழியா ஏன் போகணும்?
ம் ம் ம்
நம்ம
எதுக்கு போகணும்? இது இந்த மாதிரி கேள்விகளை நம்ம கேட்கணும், ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கணும். அப்படின்னா அப்ப இயற்கைக்குன்னு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது இல்லையா?
இருக்குல்ல, இயற்கையை சரி பண்ணிடும்.
அப்ப இயற்கை சரி பண்ணிக்குது தானே.
காய்ச்சல் வந்தா மூணு நாள் படுத்திருந்தா சரியாயிரும். ஆனா நாம காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி ஆஸ்பத்திரிக்கு போறோம்.
ஆ
கொஞ்சம் சூடாக சளியில மூ
உடனே ஓடி போய் உடனே அதை நீ சொல்ற மாதிரி ஒரு லட்சம் ஆண்டு வாழ்ற மாதிரி உலகத்தை காப்பாத்துற மாதிரி
சளி துளிவான மூக்குல வர்றதுக்கு முன்னாடி மாத்திரை போட்டு அந்த சளி உள்ளே வச்சுக்கிறோம். அப்புறம் உடம்பு கெட வேணும்னா
பாருங்க. அதாவது சளி பிடிச்சா மாத்திரை சாப்பிட்டா அந்த மாத்திரை வந்து சளி உள்ள வச்சுக்குதுங்கிறான், அது உடம்பை வெளியேற்றுது, ரெண்டு நாள் வெளியேற்றுது.
உள்ளே வச்சுக்குது. ஆமா, அந்த உடம்பு சொல்லுது இது அது வந்து கசடே, இதை வெளியே தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த சளி வழியா வெளியே கொண்டு வருது. ஆனா நாம என்ன பண்றோம், மாத்திரை போட்டு அப்படியே நிப்பாட்டிக்கிறோம்.
பாருங்க பாருங்க, இது இதுதான் இதுதான் உண்மையான இயற்கை அறிவுன்னு பேரு. இப்ப இய
உடம்பு உடம்பு சூடாகிறது, உடம்புல ரொம்ப ஹீட்டா இருக்குதா காய்ச்சல் வருது, அந்த சூடால வெளியில வந்துருச்சுன்னா உடம்பு ஃப்ரீ ஆகிக்கும்.
அந்த காலத்துல என்ன சொன்னா அதுக்கு தான் நீராகாரம் சாப்பிட சொன்னான்.
நான் ஆமா, அது சாப்பிட்றது
நீ அதை சாப்பிடாம வேற ஆகாரம் சாப்பிடல. நீராகாரம் சொன்னா நீ அரசாங்கம் கொடுக்குற டாஸ்மார்க் ஆகாரம் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் அது எப்படி நல்லா இருக்கு?
சாப்பிட்டு என்ன பண்ண முடியும்?
இளநீ குடிக்க சொன்னாங்க, தண்ணி குடிக்க சொன்னாங்க.
தண்ணியே குடிக்கிறது இல்லைங்க, தண்ணியே குடிக்கிறது இல்லை, மற்றதெல்லாம் குடிக்கிறது இல்லை.
அந்த பழக்கம்.
அப்புறம் குழந்தைகளுக்கு முதல்ல சொல்லிக் கொடுக்கணும்ல, தண்ணி குடிக்கணும் அப்படின்னு.
தண்ணியே குடிக்காத அப்புறம் எப்படி சொல்லி தண்ணி குடி
இப்படித்தான் தண்ணி குடிக்கணும்னு சொல்லி தர்றாங்களே, எந்த குழந்தைக்கு சொல்லி தர்றாங்க?
தண்ணி நிறைய குடிக்கணுங்க ஐயா.
சொல்றதே அது இல்லை. அது அது பார்த்து அந்த செயற்கை பானங்களை வாங்கி கொடுத்து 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 எல்லாம் நாஸ்தி பண்றாங்க.
எல்லாம் நாஸ்தி பண்றாங்க.
அந்த குழந்தைக்கு செயற்கை பானத்தை கொடுத்தே வளர்க்குறாங்க. என்ன புளிச்சு போகுது.
அப்ப குழந்தைகளுக்கு கொடுக்கறதே வந்து அந்த இயற்கை உணவே கொடுக்கறது இல்லை, ஃபாஸ்ட் ஃபுட்டு கொடுக்குறாங்க.
அதுவும் அதுவும் கிடையாது. எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, ரெடிமேடு.
அதுல அதுல பூரா ரசாயனம்.
பா பா பாப்பா அது ஒரு ஒரு நல்லா இருக்குது, காரமாக போட்டுறான்னா ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
அப்புறம் அது என்ன ஒண்ணு, அந்த குழந்தைய என்ன சத்து இருக்கு குழந்தைக்கு? எந்த சத்துமே இருக்காது. இயற்கை உணவு கொடுத்தா சத்தா இருக்கு.
பாருங்க ஐயா, சிந்திங்க, இப்படிலாம் இருக்கு.
அது
அதாவது ஒரு சராசரியான ஒரு இயற்கை அறிவே இல்லாமல் நம்மளை வளர்த்துறாங்க,
வளர்த்துறாங்க. அதாவது பயப்படுத்தியே வளர்த்துறாங்க.
பயப்படுத்துறத.
ஆமா, காய்ச்சல் வந்துருச்சா, எங்க ஊர்ல ஒருத்தர் காய்ச்சல் வந்து செத்து போயிட்டா அப்படின்னா உடனே அவனுக்கு பயம் வந்துருது, அவன் ஆஸ்பத்திரிக்கு போறான்.
அவனுக்கு என்ன காரணம் என்ன ஆராய்ச்சி பண்ணணுமே இல்லையா?
அவன் ஏன் செத்தாங்கிறத ஆராய்ச்சி பண்ணணும்ல.
அதை விட்டு போட்டு அவன் செத்தா நமக்கு வந்துருமோ? அப்ப பாடத்தை கத்துக்கோ. அவனுக்கு வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும்?
இப்ப சுகருக்கு மாத்திரை சாப்பிட்டு யாருக்காவது ஒரு ஆளுக்கு நல்லா இருக்குதா?
ஒருத்தருக்கு உலகத்தை நல்லா இருந்து வரலாறே அவனு சொல்லிட்டான், நோயே தீர்க்க முடியாது.
இல்லை. ஒரு ஒரு குண்டூசி குத்துனாவே சுகர் இருக்கிறவன் கால் எடுக்கணுங்கிறான்.
ஆமா,
குண்டூசி குத்துன புண்ணவே அவன் ஆத்த முடியாம கால் எடுத்ததுக்கு அப்புறம் புண்ணு எப்படி ஆத்துவான்?
அப்புறம் என்ன எதுக்கு அதுக்கு படிக்கணும் ஒன்றும் புரியலையே.
இல்ல, கால் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த புண்ணை எப்படி ஆத்த விடுவ?
அதுவும் ஆக முடியாதா? சின்ன புண்ணு ஆறாத பொழுது பெரிய புண்ணு எப்படியா?
குண்டு பெரிய குண்டு எப்படி யாரு? அதை யாரா சிந்திக்கிறாங்களா?
பாருங்க, சின்ன புண்ணே ஆறாத பொழுது பெரிய புண்ணு எப்படி ஆறும்?
அப்புறம் விரல் எடுங்கிறான். முதல்ல விரல் எடு, அப்புறம் கட்டக்கால் எடு, அப்புறம் முழங்கால் எடு,
அப்புறம் முழங்கால் வரைக்கும் எடுங்க, அப்புறம் தொடை வரைக்கும் எடுங்க, அப்புறம் சங்கூதுன்றான்.
சங்குதான்.
கட்டக்கால் வச்சு எடுக்க வேண்டியது
கட்டக்காலால போய் இல்ல, எடுத்தா பூரா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
இல்ல, அவ்வளவுதான்.
அடே அழுகி போயிருது இல்லை, அப்படி புறையேறிடுது.
அதுதாங்க குண்டு குண்டூசி ஊத்துனாவே அவனால சரி பண்ண முடியலன்னா அவன் தொடை வரைக்கும் எடுத்துட்டு அவனை எப்படி சரி பண்ணுவான்?
வீல் சேர் ஊதிக்க வேண்டியதாங்க.
பாருங்க, குண்டூசி குத்துனாவே செய்ய முடியாத பொழுது காலை வெட்டுறப்ப எவ்வளவு பெரிய காயமாகும், அதை எப்படி குணமாக்க முடியும்?
எவ்வளவு காயம், அதை எப்படி சரி பண்ண முடியும்?
இந்த கேள்வியை வந்து சிந்திக்கணுங்க எல்லாருமே.
அதை யாரு சிந்திக்கிறது இல்லை, எல்லாத்தையும் பயப்படுத்தி வச்சிருக்கிறாங்கல்ல.
பயப்படுத்தி வச்சுட்டாங்க, கேட்கல, அதை பத்தி கேட்காத.
கேள்வியே கேட்கக்கூடாது. நீ டாக்டரா நான் டாக்டரா அப்படிங்கிறான்.
அடேங்கப்பா.
என்ன பண்ணுவீங்க? அதனால
அப்ப இவனுக்கு அப்படின்னா இவனுக்கு சக்கரை நோய் வந்து இவன் குணமா போறது இல்லை, மருத்துவருக்கு சக்கரை யாருக்கும் இப்ப எல்லாம் மனிதன் தானே, எல்லாம் மனித உடம்பு தானே.
யாருக்காக அது? இப்ப நம்ம மூர்த்தி டாக்டர் எப்படி இருந்தாரு? ஹார்ட் அட்டாக்ல இருந்தாரு.
ஆற்றல் தான் இருந்தாரு. கூடி
ஒருத்தர் வீட்டுக்குள்ள தனியா இருந்து கிடந்தாரு.
கொடுமை கொடுமை.
மருத்துவர் தெரியாத ஹார்ட் அட்டாக் வரும் நம்ம இறந்துருவோம் அப்படின்னு.
செடியன் ஒரு உலக புகழ் பெற்ற மருத்துவருங்க, எண்பத்தஞ்சு கிலோ எந்திரிச்சாரு புடக்க வைக்கிறது கேட்டா வந்து இதய நோய் மருத்துவராம.
ம்
ஐயா உனக்கு தெரியாதா?
தெரியாதா?
அப்புறம் இதயத்தை காப்பாற்ற உனக்கு தெரியலையா?
எல்லாம் வருமானம், பணம் சம்பாதிக்கிறத தவிர வேற எதுவுமே இல்லை மருத்துவத்துல.
வருமானம் எல்லாம் பிசினஸ் ஆகி போச்சு. ஆமா ஆமா, எல்லாரும் அப்படித்தான் அப்படித்தான். நிறைய மருத்துவர்கள் அப்படித்தான் அப்படித்தான் இருக்குதுங்க ஐயா. அற்புதமான சிந்தனை, அருமையான சிந்தனை இது. இந்த மாதிரிலாம் சிந்திக்கணும் எல்லாருமே. இயற்கையை பற்றி சிந்திக்கணும். இயற்கையில தான் மனிதன் உண்டாயிருக்குது. அப்போ இயற்கையில குணமாக்க தெரியாது, அதுக்கு அதை அனுசரித்து நம்ம நடந்துக்க வேண்டியதுதான். ஆமாம், அது வந்து உணவை மறுக்குதா நிறுத்து, சாப்பிட சொன்னா சாப்பிடு. நீ சும்மா ஆசைக்காக போட்டுக்கிட்டு ஆசை வந்து அளவே கிடையாது.
இப்போ நம்ம சாப்பிடும் போது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தது, ஓட்டுற மாதிரி இருந்ததுன்னா டக்குன்னு அந்த உணவை நிப்பாட்டணும்.
அதுதான் அதுதான்
அது போட்டு மறுபடியும் அமுத்துறது உள்ள, அப்புறம் வாந்தி வந்ததுன்னு ஆஸ்பத்திரிக்கு போறது. அது முதல்ல நிப்பாட்டிடுறது.
அதுக்கு மறுபடியும் வேற சாப்பிடுறது. ம்,
முதல்லயே அது நம்ம உடம்பே வேண்டாம்னு சொல்றது நிப்பாட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய வேலையில இல்லை.
அப்ப உடம்பு எச்சரிக்குதே இல்லையா?
எச்சரிக்குது இல்லை. வயிறு வலிக்கிறது எதுக்கு வலிக்குது? உள்ள ஏதோ ஒரு கோளாறு இருக்குது அப்படின்னு. அது மோசன்ல வெளியில வந்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் இருந்தா போதும். அதுக்குள்ள வயிறு வலிக்குதுன்னு அதுக்கு ஒரு மாத்திரை வாங்கி போடுறது. அந்த கெட்டு போன உணவு அப்படியே உள்ளே இருக்குது. அது வெளியில வந்தா தானே அது.
அருமை அருமை. பாருங்க, கெட்டு போன உணவும் அப்படியே இருக்கு.
ஆமா,
நீங்க இவ்வளவு தத்துவம் பேசுறோம், நம்ம எவ்வளவோ தத்துவத்தை படிக்கிறோம், என்னென்னமோ பேசுறோம். ஒரு சராசரி வந்து ஒரு அனுபவத்திலே இருக்கிற அனுபவம் தான் சிறந்த பாடம்னு சொல்றாங்க இல்லையா? நம்ம தத்துவத்தை பேசுறோம், தத்துவத்தில் இருக்கிற நம்ம தத்துவத்தை பேசுகிற தத்துவத்தை நடைமுறைப்படுத்துறது இல்லை. ஆனால் இயற்கையாக மனிதனுக்கு வந்து இந்த இயற்கை அறிவு தருது இல்லையா? அப்போ உள்ள கெட்டு போனது இருக்குது, அடுகி இருக்குது, அது வெளியே போகணும் இல்லையா?
அது வெளியில போறதுன்னு அந்த வயிறு கோளாறு பண்ணுது.
அதுதான் கோளாறு பண்ணுது. நீ அதுக்கு போய் அமுத்தி வச்சுக்கிற.
மாத்திரை போட்டு உள்ள விட்டுட்டு அப்புறம் அது உள்ள கெட்டு போனது அழுகி போய் நாசமாகி அப்புறம் கடைசியில ஆஸ்பத்திரிக்கு போய் வயிற்று கிளிங்கிற அளவுக்கு வந்துடும்.
அதனால அந்த காலத்துல சுக்கு பொடி சாப்பிட்டாங்க, அப்புறம் ந நிலாவர பொடி சாப்பிட்டாங்க, கடுக்கா பொடி சாப்பிட்டாங்க.
அதுக்கு தாங்க பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா பேதி மாத்திரை சாப்பிட்டாங்க.
ஆமா, கடுக்கா பொடி கடுக்கா பொடி சாப்பிடு, சூரண பொடி சாப்பிடு, அப்புறம் என்னென்னமோ சொன்னாங்க, கீரை இதெல்லாம் சொன்னாங்க இல்லையா?
இப்ப யாரு பேதி மாத்திரை சாப்பிட்றாங்க? ஆமா, யாரு விளக்கெண்ணெய் சாப்பிட சொன்னாங்க?
உடலை சுத்தம் பண்ணு, விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் சாப்பிட சொன்னது, உடலை கை பெயரே கொடு.
ஏங்க பெரியார் வந்து குழந்தையா இருக்கிறப்ப விளக்கெண்ணெய் கொடுத்தாங்க, தப்பிச்சா? டாக்டர் குடல் ஆப்ரேஷன் பண்ணணும்ட்டாங்க.
ஓ ஆ ஆ
ஆறு மாசம் குழந்தையா இருக்கிறப்போ ஆப்ரேஷன் பண்ணினா குடலை எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் ஜாயின் பண்ணணும், இல்லைன்னா செத்து போயிடும் அப்படின்னாங்க.
இது நொட்டை நொட்டாச்சுக்கலாம். ஆ,
அது செத்தா பரவாயில்ல விளக்கெண்ணெய் கொடுன்னு சொன்னா விளக்கெண்ணெய் காய வச்சு ஒரு ரெண்டு சங்கடை ஊற்றுனாங்க, க்ளீனாக உள்ள இருந்தாலும் வெளியில் வந்துருச்சு, எல்லாம் வெளியில் வந்துருச்சு.
அடிச்சு பட்டக்கு நடிச்சு முடியாது
இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது.
பாருங்க.
ஆனால் டாக்டர் போய் விளக்கெண்ணெய் கொடுக்குறேன்னு சொல்லுங்க, நீ வெளியில் வா வெளியில் வா, நீ விளக்கெண்ணையில கொடுத்துட்டு உள்ள வராது, எதாவது சொன்னா நீ என்ன உனக்கு கிளியர் ஆயிடுது, இவனுக்கு கிளியர் ஆகுது இல்ல.
ஆ, ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, அவனுக்கு வருமானம் அவனுக்கு தெரியும், அவனுக்கு அவனுக்கு தெரியும் கிளியர் ஆயிட்டு தெரியும்.
அதனால அவ அப்படிங்கிறா, நீ டாக்டரா, நீ எல்லாம் வைத்தியம் பண்ணிட்டு இங்க இருக்கே வர அப்படிங்கிறாங்க.
இப்போ இது இது என்ன பண்ணாங்கன்னு இப்போ அமெரிக்கா இந்த ஐரோப்பிய நாடுகள் இப்போ என்ன ஆகி போச்சு, என்ன பண்ணாங்கன்னா உலகம் தழுவிய தத்துவத்தை வைத்துக்கொண்டு இன்டெகிரல் மெடிக்கல் சயின்ஸ்னு ஒன்று கொண்டு வர்றாங்க. அதாவது ஒன்றும் அலோபதி மட்டுமே தீர்வால நம்ம கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா
அப்போ உலக நாட்டில் முன்னேறிய நாடுகளில் என்னென்ன கலாச்சாரம் வச்சிருக்காங்க, என்னென்ன மருத்துவம் இருக்கான்னு சொல்லி அப்படி பண்ணிட்டு ஒருங்கிணைக்கப்பட்ட மருத்துவ தத்துவத்தின் மூலமாக ஒரு மனிதனை எப்படி குணமாக்குறது, அப்போ அதில் சிறப்பாக இருந்தால் அது குணமாக்க அதுக்கான பயிற்சி முறை வந்துடு. அப்போ ஒரு மருத்துவர் வந்து எல்லா தத்துவமும் தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சிருக்கும்.
நீ இதை மட்டும் இது குணமாகலையா அந்த தத்துவத்துக்கு கொடு, அந்த தத்துவம் அதில் கொடு.
ஆஹ் இங்க போக வேணாம்னு சொல்றது அது சித்த மருத்துவத்துக்கு போறேன்னா நீ அங்க வரல, இங்க எதுக்கு வந்த நீ அப்படின்னு கேக்குறாங்க.
இங்கேயே நீ இது என்ன கொடுமை இது. நீ கொரோனா வரும் பொழுது இங்கே அறுபத்தையாயிரம் பேர் இங்கே போய் காப்பாற்றப்பட்டாங்க, அறுபத்தையாயிரம் பேர் காப்பாற்றப்பட்டாங்க, இங்கே பல லட்சம் பேர் இங்கே இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாங்க.
என்ன அப்போ இயற்கைக்கு என்ன மரியாதை இருக்குது? அது ஏதோ ஒரு வகை நோக்கத்தை வந்து இயற்கையை அறியாமையே செய்யணுங்கிறான்.
ஆமா,
இயற்கையை
அது இயற்கையே இல்லை கூட, இயற்கையா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க மருத்துவர்கள்.
அப்போ இயற்கையாக மனிதன் இருக்கக்கூடாது,
ஆமா, மருத்துவம்னா பணம் சம்பாதிக்கிற மருத்துவம்.
பணம் சம்பாதிக்கிறது தான் கொடுமை கொடுமை. அப்புறம் அவனும் தான் என்ன அதான் அது அது ஒன்றும் பதிலே இல்லை. பொருள் பொருள் வெறின்னு வந்துட்டு அப்புறம் அதுக்கு ஒரு அது எல்லையே இல்லை.
எதை இப்போ உலகத்துல இடத்துல ஒரு பத்து டாக்டர் இருபது டாக்டரா மனசாட்சிப்படி மருத்துவம் இருக்காங்க.
அது யாரா ஒன்றும் யாரா ஒன்று தான்.
ஆமா, பெரும்பாலும் பணத்து.
அவன் தான் அஞ்சு ரூபா வாங்குற டாக்டர் ஆச்சே.
இன்னொன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து சம்பாதிக்கிறது அங்க போறான்.
ம்
அப்புறம்
இவன் தான் ரெண்டு கோடி கொடுத்து சீட்டு வாங்கினானுங்க. அப்போ ரெண்டு கோடி கொடுத்து வாங்கிட்டு வந்து சும்மா வைத்தியம் பார்ப்பானா?
அதான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அங்க போறான். அது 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 வந்து மருத்துவங்கிறது ஒரு சேவை கிடையாது, அது தொழில் தொழில் அது.
பணம் பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் சேவை. மருத்துவங்கிறது ஒரு சேவையில் ஒரு தொழிலாக மாறிடுது.
அப்ப அதை அப்படித்தான் பண்ணுவாங்க. அவங்களோட பணம் இல்லாம நம்ம போய் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று என்னன்னா போனோன்னு பயப்படுத்துறேன்ல, இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னு போனால் அது கேஸ்ட்ரோ ஆ உடனே வந்து இசிஜி பாரு, உடனே ஸ்டெ செட்டு வை அப்படிங்கிறான்.
அற்புதம் அற்புதம். ஆ
நீங்கள் பயக்கிறீங்க, அப்புறம் வச்சு தான் நான் ஒரு கேஸ் ட்ரபிளே நான் மாத்திரை சாப்பிட்டோம்னா சரியாக போயிடும், நான் போய் ஒரு இஞ்சி க கஷாயம் குடிச்சா சரியாக போயிடும் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. உடனே அங்கே போகிறேன், உடனே செட்டு வைக்கிறேன், போன வேகத்தில் செட்டு வச்சுட்டு பணம் இருபதாயிரம் முப்பதாயிரம் பிடிக்கிறாங்க.
லட்சக்கணக்கில் பிடிங்கிறாங்க.
ஆமாம், எத்தனை பேர் இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச சாதாரண ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை அப்படி வாழ்ந்தவங்க உயிரோடு நீண்ட அந்த பயத்தில் அதுக்கப்புறமா இயற்கையாக இருக்கவே முடியறது இல்லையே.
இருக்க முடியாதுல்ல.
ம்
அவன் அந்த நிலை கொண்டு வந்துடுறாங்க. மருத்துவர்கள் வந்து பயப்படுத்திட்டு வெளியே அனுப்புறாங்க.
அதுக்கப்புறம் இயல்பாகவும் திரும்புறதும் இல்லை, அந்த பயத்திலே இருக்க.
ஆனா நிறைய பேர் சொல்லிட்டாங்க செட்டு வைக்கிறதுனால ஹார்ட் அட்டாக் தடுக்க முடியாது.
ஆ இல்லை விஞ்ஞான உண்மை, அதெல்லாம் விஞ்ஞான உண்மை.
ஹார்ட் அட்டாக் ஆமா,
வேற பக்கம் கொழுப்பு வந்துட்டே இருக்கு இல்லைங்க. இங்கே இங்கே தானே கொழுப்பு அடைச்சிருக்க, எல்லா பக்கம் தானே கொழுப்பு இருக்குங்கிறான்.
இது அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
அங்கே பட்டத்த கொழுப்பு. அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ எல்லா இடத்துலையும் அடைப்பீங்களா? எல்லா ப
எல்லா பக்கம் அதை செய்யவும் முடியாது.
அப்போ ரத்தம் போகிற இடத்துல செண்டு பணம் பிடுங்கிறதுக்காக.
அது வந்து என்னன்னா பணம் புடுங்கிறதுக்காக செட்டு வைக்கிறதானே தவிர சரிப்படுத்துறதுக்காக செட்டு வைக்கிறது.
என்ன சொல்கிறேன்னா ரத்த ஓட்டம் வந்து எண்பதனாயிரம் கிலோமீட்டருங்கிறான் அளந்து பார்த்தா.
ம்
நீ பூமியே ரெண்டு சுற்றி சுற்றிடலாம், அந்த அளவுக்கு சன்னமான ரத்த குழாய் இருக்குன்னா அப்புறம் அப்படின்னு அதில் இருக்காதா?
நீ அதுக்குள்ள எப்படி போய் அடைக்க
எப்படி கொண்டு போய் ஸ்டெண்டு பண்ணி அந்த கேள்வி கேட்குறாங்களே, இல்லை விவரமான கேட்குறாங்க. ஐயா பய பயப்படுறதுங்களா?
கேட்டாலும் அவன் பயத்துல இருக்கானுங்க, பயப்படுத்தி வச்சிருக்கிறான்.
ஆ ம்
அப்போ இப்போ நமக்கு வந்து வலிக்குதுன்னு போய் படுத்துக்கிறோம், பசங்க கிட்ட வந்து பயப்படுத்துறான், ரொம்ப செத்து போயிடுவா செட்டு வச்சா உடனே அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
ம் ம் ஏதோ அடகு வச்சு
போய் வையே செட்டு அங்கதானே வைய.
அப்பாவே சொல்லிடுறேன்.
அதுதான் மருத்துவ பயப்படுத்தி தாங்க எல்லாமே பண்றாங்க.
பயம் பயம் வந்து அந்த பணம் சம்பாதிக்கிறது தான்.
ஆமா.
இல்லை நீ சொன்ன மாதிரி புராண கதை சொல்லி ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறான். இந்த மாதிரி வைத்தியத்தில் சொல்லி பயப்படுறது எல்லாம் பயப்படுத்துறது.
வைத்தியத்துல வந்து
ம் பாப்பா
இப்ப எந்த நோயினாலும் உடனே மருத்துவம் போகணும்னு சொல்றாங்க தவிர அதுக்கு என்ன காரணம், இது ஏன் இந்த நோய் வந்துச்சு, நம்ம இதை எப்படி தடுக்கிறது, அதெல்லாம் யாரும் நினைக்கிறது இல்லை. சரி, அப்படியே மருத்துவமனைக்கு போறாங்கன்னா மறுபடியும் அந்த நோய் வராது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? கிடையாது.
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
அது கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
அது மறுபடியும் அது வரத்தான் செய்யும். என்ன பண்ணுவீங்க?
அந்த மாதிரி கிடையாது கிடையாது.
ம்.
அற்புதம்.
அது இயல்பா இருக்கிறது தான்.
இப்போ பாருங்க, நம்ம என்ன சொல்கிறோம், அப்படி ஏதோ அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இதை இதை ஒட்ட வச்சாச்சு, இது பஞ்சர் ஆகுதுன்னு சொன்னால் அதுவும் கிடையாது.
ஆ, அது கிடையாது.
ஒரு சைக்கிள் டியூப்படாவது பஞ்சர் அடிச்சா கூட அது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஓடுது. ஆனால் இது பஞ்சர் அடித்தா உறுதியை சொல்ல முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்போ உன்னுடைய இயற்கை அறியாமல் நீ எப்படி வாழ்கிறேன்னு அவர் கேட்குறாரு. ரொம்ப அப்போ அதுதான் இயற்கை வாழ்வு முறை. இப்போ இயற்கை அறிந்து வாழ்ந்தோம்னா ஒன்றும் இல்லை. அதே செயற்கை அறிந்து அக்கடைத்து வள்ளுவர் சொல்வார், செயற்கை அறிந்த அக்கடைத்து இயற்கை அறிந்து செயல்ங்கிறாரு. இது நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. இயற்கை அறி நீ செயற்கையாக வாழ்ந்தது போதும் அப்பா, இயற்கை அறிந்து வாழுங்கிறாரு.
இயற்கை வாழுங்க, இயற்கைக்கு வர்றது இல்லையே.
இயற்கைக்கு நீ வர்றது நீ வர விடக்கூடாது அப்படின்னு.
ஆமா.
அருமை, அருமையான சிந்தனை.